அதில் நான்காவது நிலையில் துவங்குகின்ற செய்துமே என்ற வார்த்தையை தவங்கள் என்று சேர்த்துக்கொண்டு அதனை படிக்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி. ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியை போற்றி போற்றி.
நான்காவது
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இந்த இந்த நான்காவது
செய்துமே ஆற்றல் பலகண்டு சித்தர்கள் துணை கொண்ட ஐயனே, மெஞ்ஞானம் உன்னுள் விரிவாக மேலான மக்கள் துணை கூடவே கூடவே சித்தசபை தானும் குறைவில்லா அமைந்து விரிவு நாடவே பல எல்லை பெருகி ஞானம் அடைவார் உலக மக்கள்.
அடுத்து
மக்கள் நலம் கருதி நீ செய்யும் மண்ணுலகில் அனைத்து தேவைகளுக்கும் ஆக்கம் தந்து உடனிருப்போம். ஆபத்தில்லா உன் சபை வளர்ப்போம்
வளர்ப்போம். அற்புதம். அமர்ந்து கொள் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு பதிக்கப்பட்டிருப்பது என்னவென்று சில பேருக்கு தெரியாது. இவை அனைத்தும் கிட்டத்தட்ட பத்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஜீவ ஏடுகளிலிருந்து அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் சிவபெருமான் திருமுருகப்பெருமான் உரைத்த ஆசி மொழிகள் சித்தனுக்கு. இவன் கூறிய இத்தகைய பத்து வரிகள் நடந்து கொண்டிருக்கின்றதா இல்லையா? பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூறியது. இதில் கூறியது அனைத்தும் ஒரு வரி கூட மீதமில்லாது தொடர்ச்சியாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. அகத்தியன் வார்த்தை என்றும் பொய்க்காது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சிவத்தின் வார்த்தை, சித்தத்தின் வார்த்தை, பிரபஞ்சத்தின் வார்த்தை. அது நிச்சயமாக தர்மயுகம் மலர்ந்தே தீரும் இச்சபையால் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனை ஒவ்வொருவரும் வாசித்து பாருங்கள். இது போன்று ஆயிரக்கணக்கான ஆசி நிலைகள் இங்கு உள்ளது, இருப்பில் உள்ளது. அவையெல்லாம் ஒவ்வொருவனும் நேரம் கிடைக்கின்ற பொழுது படித்து பாருங்கள். சித்தன் எத்தகைய பாதையை அவன் நாடி சென்றிருக்கின்றான், எத்தகைய பாதைகளில் வலம் வந்திருக்கின்றான், எவரெவரோடெல்லாம் வலம் வந்திருக்கின்றான், எங்கெல்லாம் தவம் புரிந்திருக்கின்றான், இவனோடு தவம் புரிந்த சீடர்களெல்லாம் இன்று தற்போது இவனோடு இருந்தால் பதினெண் சித்தர்கள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வாசித்துக் கொண்டிருப்பார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் கூட அல்ல, இல்லை. ஏனெனில் அவன் உரைத்தானே, நான் என்னும் நிலையை விட்டு வெளியில் வாருங்கள். எவனும் வெளியில் வரவில்லை, கலியுகத்திற்குள் சென்று அமர்ந்து கொண்டார்கள். அதிலிருந்து வெளியில் வந்தவர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இதுதான் கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் துவங்கிய காலம் முதல் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இங்கு இந்நாமங்கள் இவன் சூட்டவில்லை, அவன் சூட்டவில்லை, எவனும் சூட்டவில்லை, இவன் சூட்டியவன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனால் மட்டுமே நாமங்கள் சூட்ட முடியும், அவனால் மட்டுமே சபையை இயக்க முடியும், அவனை சுமந்திருப்பவனால் மட்டுமே இச்சபையை நடத்தி கொண்டு செல்ல முடியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உரைக்கின்றார்கள், உரைக்க உரைக்க உரைக்கின்றார்களே, ஜீவ ஏடு என்று உரைத்திருக்கின்றோமே. இத்தகைய பூவுலகில் இருக்கும் அத்துணை ஜீவநாடிகளினுடைய ஆற்றலை எல்லாம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதில் உரைத்தது நிகழ்ந்திருக்கின்றது. இது ஒரு ஜீவ ஏடிலிருந்து எடுத்து வந்த ஆசிமொழி. இதுபோன்று பூவுலகில் இருக்கும் அத்துணை ஜீவநாடிகளினுடைய ஆற்றலையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பெற்றிருக்கும் சிவத்தினுடைய இரத்த நாளங்களிலிருந்து வந்த நூல்தான் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நூலால் செய்ய முடியாத காரியம் உண்டோ? இந்நூலால் என் நூலால் என் நூலால் ஆற்ற முடியாத காரியம் உண்டோ என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் உரைத்துக் கொண்டிருக்கின்றான் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும். வாருங்கள், வினைகளை அகற்றி வாருங்கள், அகற்ற வாருங்கள், நான் என்னும் நிலையை மட்டும் இறக்கி வைத்து வாருங்கள், உங்களுக்குள் நாம் இருப்போம் என்று உரைக்கின்றான் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலை நோக்கிய பயணத்தை நோக்கித்தான் அழைக்கின்றது சிவசபை, சிவமகாசபை. வாழும் கலை என்று கூறுகின்றானே, ஆங்காங்கு இருக்கக்கூடிய வாழும் கலையை கற்றுக் கொடுக்கின்றோம் என்று இருக்கக்கூடிய நிலைகளையெல்லாம் என்ன கற்றுக் கொடுக்கின்றார்கள்? கலையை மட்டும் கற்றுக் கொடுக்கின்றார்கள், வாழும் நிலையை கற்றுக் கொடுக்கவில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
வாசிக்கலையை கற்றுக் கொடுக்கின்றார்கள். வாசிக்கலையால் ஆவதென்ன? வாசிக்கலையால் நடப்பதென்ன? வாசியால் நீ எதை உணர்ந்தாய்? ஒரு வாசியும் இல்லாது நீர் வசிக்கும் இடத்தில் வாசி உம்மை தேடி வரும் எம் சபையிலிருந்து உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் சபை நாடி வந்தால் வாசி உன்னை தேடி வரும். அந்த வாசி எது? அந்த வாசி யார்? அது சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம். அவனை சிரசில் அமிழ்த்தி வைத்துக் கொள்ளுங்கள், சிந்தையில் வைத்துக் கொள்ளுங்கள். நீர் சரீரத்தில் வைத்துக் கொண்டாலும் சரி, உமது கரத்தில் வைத்துக் கொண்டாலும் சரி, நினைவில் வைத்துக் கொண்டாலும் சரி, அவன் அமரும் இடம் சுழுமுனை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் கண்டிருக்கின்றாள் இப்பெண்மணி. சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் பிரம்மாண்ட ரூபத்தில் கண்டிருக்கின்றாள். அமர்ந்த அக்கணம் ஒரு நொடியில் உயர் சக்கரத்தை உணர்த்தி அத்தகைய சக்கரத்தின் நடுவே பரந்தாமனையும் சிவமகா வாலை சித்தனையும் சுழல வைக்கின்ற ஆற்றல் தனை காண்பார்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையைத்தான் பெறுவதற்கு அழைக்கின்றார்கள் சீடர்கள் சிவசபை நோக்கி. பிரபஞ்சத்திலிருந்து பெற்ற நிலையதை பிரபஞ்சத்திற்கு எதையாவது வழங்குங்கள், கொடை வழங்குங்கள் என்று கூறுகின்றான். அக்கொடை வழங்குகின்ற பொழுது பிரபஞ்சம் கொடையாக தங்களுக்குள் வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எதை கண்டும் அஞ்சுவதில்லை என்று உரைக்கின்றான், கூறுகின்றோம். உண்மை. எவரை கண்டும் எதை கண்டும் பிரபஞ்சத்தை பஞ்சபூதத்திலிருந்து எழுகின்ற அத்தகைய கொடிய நோய்களை கண்டு கூட எம் சீடன் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு நோய் வந்து தாக்கினால் என்ன நிகழும்? சிரஞ்சீவி நிலை நிகழும் <laughs> என்று இதை எவரால் பிடித்திருக்க முடியும்?
எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அங்கேயே கொடுக்கப்பட்டது. எது நிகழ்ந்ததோ அது நன்றாகவே நிகழ்ந்தது. அந்த நிலைக்கு செல்கின்ற பொழுது எந்த நிலையும் எந்த நிலையும் பின்தொடராது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
மாற்று நிலை கொண்டு ஒருவன் இப்படி ஏறுகையில் அவனுக்குள் இருக்கும் மாற்று நிலை அங்கேயே வேறறுக்கப்படுகின்றது என்று உரைக்கின்றோம். மாற்று சக்தி என்று கூறுகின்றார்களே, இறை இருந்தால் மாற்று சக்தி பிரபஞ்சத்தில் இருக்கும். அம்மாற்று சக்தி எத்தகைய அசுர சக்தியாக இருந்தாலும் அகத்தியனின் ஒரு ஆசியில், சிவமகா வாலைச்சித்தனுடைய ஒரு ஆசியில், விஸ்வாமித்திரன் பாம்பாட்டியின் ஒரு ஆசியில் அது இருக்குமிடம் தெரியாமல் சென்றுவிடும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய ஆற்றல் தான் இங்கு அமைந்திருக்கும் சித்து, இங்கு அமர்ந்திருக்கும் சித்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சித்தை பெற வேண்டுமா? சித்தனை பெறுங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சித்தனை பெறுங்கள், சித்துதனை பெறலாம். அச்சித்து உங்களுக்குள்ளிருந்து செயலாற்றும் சூட்சமமாய் ஆற்றுகின்றதா இல்லையா? ஆற்றிக்கொண்டிருக்கின்றது. சீடன் கைகளில் இருக்கும் திருநீர் நவபாஷான நிலை கொண்ட திருமுருகப் பெருமானுடைய ஆற்றலாய் மாறுகின்றது சிவமகா வாழைச்சித்தனுடைய அனுக்கிரகத்தால். அவன் காலடி மண்ணெடுத்து நெற்றியில் பூசும் காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. சீடர்களை கண்டு சந்தோஷப்படுகின்றார்களே சீடர்கள், ஒவ்வொரு சீடனும் சீடனை கண்டு சந்தோஷப்படுகின்றான். அது எதனால்? அவன் சிவமகா வாலை சித்தனை சுமந்திருப்பதனால் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் வாழும் குருவிற்கும் சீடனுக்கும் இருக்கக்கூடிய பந்தம், சொந்தம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் உண்மையான பந்தம். இகலோக பந்தமெல்லாம் சொந்தமெல்லாம் இல்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இதனை பந்தமாக ஏற்றுக்கொண்டால் இகலோக பந்தமெல்லாம் தேடி வந்து காலில் விழும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை நீ அடைவாய், அனைவரும் வணங்கும் நிலையை நீ அடைவாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். எதையும் நீ தேடிச் செல்லவில்லை, அனைத்தும் உன்னை நாடி வரும், தேடி வரும். எப்பொழுது நீ உண்மையாக வாழும் நிலைதனை கற்றுக்கொண்டால் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவரும் எவரோடும் இணைத்து பேச வேண்டிய அவசியமில்லை, எவரோடும் ஒப்பிட்டு பார்த்து கூற வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை உனக்குள் ஒப்பிட்டு பார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நீ யார் என்று உணர்ந்து உனக்குள் உன்னை ஒப்பிட்டு பார், அப்பொழுது தெரியும் தம்மிடம் உள்ள குறை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். உன் குறையை நீக்கு, உன் குறையை நீக்குகின்ற பொழுது நீர் பிரபஞ்சத்தின் குறையை நீக்குவதற்கு தயாராகின்றாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அற்புதமாக ஏற்றம் கொண்ட இத்தகைய அருள்மொழிகளையெல்லாம் உரைக்கும் நூல்தான் ஆதி கைலாய சிவ சூட்சம நூல். கண்களால், உடலால், ஸ்பரிசத்தால், கையால் தொட முடியாத அந்நூலை சித்தனை காண்கின்ற போது காணலாம் கண்ணால் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். நிச்சயமாக கண்ணால் காணலாம். அது சூட்சமத்தில் இருந்த நூல் பேழை இன்று இயல்பாக வந்து அமர்ந்திருக்கின்றது பிரபஞ்ச சபையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அதுதான் ஆதி கைலாய இறை நூல் பேழை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீஸ்.
பிரபஞ்சம் அதற்குள் அடங்கி இருக்கின்றது. பிரபஞ்சத்தை அடக்கி இருக்கும் நூல்தான் ஆதிகைலாய சிவசூட்சம நூல். நூல் அடங்கிய தலம்தான் பிரபஞ்ச மகாசபை. சபை அடங்கிய சித்தன் தான் சிவமகா வாலை சித்தன். சித்தனுக்குள் அடங்குபவன் சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
வாழ்த்தி அமர்ந்திருக்கின்றோம் நல்நிகழ்வாய் சீடர்களே.
என்னையா சொல்ல போறீரு?